நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar T V. Subscribe செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
நான் பர்மா போயிருக்கும் போது நான் எங்கே போனாலும் பர்மாவில் ஒரு இரநூறு ஊருக்கு மேலே போயிருக்கேன். அங்கே நகரத்தார்கள் எப்படி இருந்தார்கள் அந்த ஆய்வுக்காகத்தான் நான் போகிறது.
சரி.
அப்போ Nethaji படுத்திருந்த இடத்த கேட்டு அங்கே படுத்திருந்துட்டு வந்தேன்.
சரி.
ஆனால் மேடையிலேயே nehru சொல்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில், நீங்களெல்லாம் சுயநலவாதிகள் நகரத்தார்கள்.
ம்.
அன்னைக்கு ஒரே நாளில் மூணே கால் கோடி ரூபாய் நகரத்தார்கள் Nethaji கையில் கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு Nethaji சொன்னார், இவ்வளவு பெரிய தொகையை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
நான் உயிரோடு இருந்து வெற்றி பெற்று வந்தால் கடைசி வரை இந்த நகரத்தார்களை நான் பாதுகாப்பேன்.
ம். ஐயா, இப்போ நீங்கள் ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கீங்க. இந்த
முதல்ல Nethaji வெளியிட்டேன்,
சரி
அதை கொஞ்சம் சொல்லிடுறேன்.
சரி. ஆ,
Nethaji,
அதாவது போன புத்தக கண்காட்சியில் Nethaji வெளியிட்டீங்க.
ஆமாம்,
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புத்தக கண்காட்சியில் சென்னையில்.
அது Nethaji பெரிய கோடீஸ்வர குடும்பம்.
ம்.
அவர் வீட்டில் எத்தனையோ வேலையாளுங்க. ஆனால் அவர் பர்மாவில் போய் இந்திய தேசிய இராணுவத்தை அமைச்சு இந்தியாவுக்குள்ள இருநூறு மைல் வந்து இந்திய கொடியை நட்டார்.
ம். ம். ம்.
அப்போ இங்கே உள்ள பிரிட்டிஷ்காரன்ட்ட இருக்க மிலிட்ரி நம்ம ஆளுக பூரா அங்கிட்டு சேர்ந்தான்.
சரி.
இதுக்கு பயந்து தான் மிலிட்ரி சேர்ந்துடுறானே அப்படின்னு பயந்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கொடுத்தானே தவிர காந்தி நேருவுக்காக கொடுக்கல.
இது ரெண்டு மூணு கருத்து இருக்குங்க அதில்.
இந்த மிலிட்ரி போனதுனால தான் பயந்தான், நம்மளை எழுத்துருவானு.
ம். சரி. ம்.
அப்போ அமெரிக்கா எல்லாரையும் கூப்பிட்டான்.
ம்.
எல்லாரும் சேர்ந்து போரிட்ட உடனே ஜப்பான் அங்கே குண்டு அடிபட்டு அவன் பின்வாங்கிட்டான். அப்போ இவர்னால ஒன்றும் பண்ண முடியல. அப்போ இவர் திரும்பி போகிற போது இரநூறு மைல்கள் காட்டுக்குள்ள நடந்து போகணும்.
ம். ம்.
அவர் கட்டாந்தரையில் தான் அந்த செடி கொடிகளில் தான் படுத்தார்.
ம்.
அதில் தான் உட்கார்ந்து சாப்பிட்டார். எத்தனை விஷப்பூச்சிகள் பாம்புகள் காட்டுக்குள்ள. இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு கொசு கடிக்குதுன்னா ஆள் அவுட் வைக்கிறோம்.
ம்.
அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் எதற்காக இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டான்?
ம்.
இந்த நாடு விடுதலை பெற வேண்டும்.
ம்.
திரும்பி போகிற போது கடைசியாக கருங்கல் தரையில் உட்கார்ந்து சாப்பிட்டு கருங்கல் தரையில் படுத்த இடம் பர்மாவில் மோல்மை நகரத்தார் சத்திரம்.
சரி.
நான் பர்மா போயிருக்கும் போது நான் எங்கே போனாலும் பர்மாவில் ஒரு இரநூறு ஊருக்கு மேலே போயிருக்கேன். அங்கே நகரத்தார்கள் எப்படி இருந்தார்கள் அந்த ஆய்வுக்காகத்தான் நான் போகிறது.
சரி.
அப்போ Nethaji படுத்திருந்த இடத்த கேட்டு அங்கே படுத்திருந்துட்டு வந்தேன்.
சரி.
அதே மாதிரி இந்தியாவுடைய கடைசி அரசர் பகதூர் ஷா, முஸ்லீம்.
ம். ஆமாம். அவர்
இன்னைக்கு தான் இந்து முஸ்லீம்னு சண்டை போடுறான். அன்னைக்கு முஸ்லீம். அவர் வெள்ளைக்காரனோட ஒத்து போயிருந்தா ராஜபோகமாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்தியா விடுதலை பெறணும்னு வெள்ளைக்காரனை எதிர்த்தார். இங்கே சிறைப்பிடிச்சு வச்சா கலட்டா வரும்னு பர்மா தலைநகர், அப்போதைய தலைநகர் மாந்தலையில் கொண்டு போய் வச்சா அங்கே இறந்தார். அங்கே அவருக்கு சமாதி இருக்குது.
சரி.
நான் மாந்தலை போயிருக்கும்போது அந்த சமாதிக்கு மலர் வளையம் வச்சு விழுந்து கும்பிட்டேன்.
சரி.
ஆக Nethaji மாதிரி பாடுபட்ட மனிதனை பார்க்க முடியாது.
ம்.
அதாவது கா நேருவை பர்மாவில் இந்தியர்கள் அழைத்தார்கள்.
ம்.
அப்போ நகரத்தார்கள் ரங்கூனில் நேருவுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. அப்போ பள்ளத்தூர் ஏஎம்எம் வெள்ளையஞ்செட்டியார் தான் ஆங்கிலத்தில் வாசிச்சு கொடுக்குறார்.
சரி.
அப்போ நேரு என்ன பண்ணியிருக்கணும்? ஒருத்தர் கூப்பிட்டு வரவேற்றால் அவங்கள திட்டக்கூடாது.
ம்.
அவர்களுடைய தவறுகளாக இருந்தால் தனியாக கூப்பிட்டு சொல்லலாம். ஆனால் மேடையிலேயே நேரு சொல்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில், நீங்களெல்லாம் சுயநலவாதிகள் நகரத்தார்கள்,
ம்.
இந்த வருஷம் எவ்வளவு பணம் சேர்ந்துச்சு, அடுத்த வருஷம் எவ்வளவு சேருது, இந்த கணக்கு பார்க்குறீங்க. எத்தனை ஏழை எளிய மக்கள் இருக்காங்க, அவங்கள பற்றி நீங்கள் கவலைப்படலை.
சரி.
இதை கேட்டுப்புட்டு ஏண்டா கூப்பிட்டோம்னு அத்தனை நகரத்தார்களும் அங்கே வருத்தப்பட்டார். அதுதான் nehru. ஆனால் Nethaji செட்டியார்கள்ட்ட இருந்த கூலிக்காரங்க, சமயக்காரங்க, முடி திருத்துறவங்க, உடை திரு
தைக்கிறாங்க,
செலவு பண்ணுறவங்க அவ்வளவு பேரும் கையில் இருந்ததை அள்ளி கொடுத்தான் யுத்த நிதியா. இவ்வளவு பணக்கார செட்டியார்கள் ஒரு பைசா கொடுக்கல.
சரி.
இது Nethaji க்கு ஒரு குறையாக இருந்தது.
ம்.
சிங்கப்பூரில் ஜாலான் பஜார் ஸ்டேடியத்தில் ஒரு மாநாடு கூட்டி நகரத்தாரை வர சொல்லி, உங்கள்கிட்ட இருந்தவெல்லாம் கொடுத்துட்டான், நீங்கள் தான் கொடுக்கல.
சரி. ம்.
நான் போரில் ஜெயிப்பனா தோப்பனா அப்படின்னு மதில் மேல் பூனையாக இருக்கிய.
ம். ம்.
ஜெயிச்சா லாபம், தோத்தா நீங்கள் கொடுத்த காசு போச்சுன்னு நினைக்கிறீங்க. நான் ஜெயிச்சு வந்தால் உங்களுடைய நிலைமை என்ன? இதைத்தான் கேட்டார்.
ம்.
நகரத்தார்களை திட்டவில்லை.
ம். ம். ம்.
அன்னைக்கு ஒரே நாளில் மூணே கால் கோடி ரூபாய் நகரத்தார்கள் Nethaji கையில் கொடுத்தாங்க.
சரி.
இவ்வளவு பெரிய தொ இன்னைக்கு மூவாயிரம் கோடி ஆகும். இவ்வளவு பெரிய தொகை இதுவரை நகரத்தார்கள் எந்த இடத்திலும் கொடுக்கவில்லை.
சரி.
அதை வாங்கிக்கிட்டு Nethaji சொன்னார், இவ்வளவு பெரிய தொகையை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
நான் உயிரோடு இருந்து வெற்றி பெற்று வந்தால் கடைசி வரை இந்த நகரத்தார்களை நான் பாதுகாப்பேன்.
ம்.
இதுதான் Nethaji யினுடைய எனக்கு பிடிச்ச ரொம்ப பகுதி.
ம்.
இப்போ நான் அமெரிக்க நினைவுகள்னு புத்தகம் வெளியிட்டேன்.
ம்.
இதை ரவி தமிழ்வாணன், நான் இப்போ அப்பச்சி மலரில் எழுதிக்கிட்டு வர்றேன், இன்னும் முடிக்கலை.
சரி.
ரவி தமிழ்வாணன் என்னைய கூப்பிட்டு, ஐயா சீக்கிரம் கொடுங்கன்னார். இல்லையா நான் முடிக்க இன்னும் ரெண்டரை வருஷம் ஆகும்.
ம்.
அப்போ இது வரைக்கும் எழுதுனதை ஒரு பாகமாக போடுறோம்னு நான் சொன்னேன். அப்படி போட்டால் ஒரு பாகம் படித்தவங்க அடுத்த பாகம் படிக்க முடியாது.
ம். ம்.
ஆகையினால் நான் ரெண்டு மாதம் உட்காந்து ரெண்டரை வருஷம் எழுதுறதையும் எழுதி உங்களுக்கு தர்றேன், நீங்கள் புத்தகமாக.
ம். சரி. ம்.
அப்போ அதை அவர் புத்தகமாக போட்டார்.
சரி.
அப்பச்சி மலரில் இன்னும் ரெண்டு வருஷம் வரும்,
ம். சரி, தொடராக வந்துக்கிட்டு இருக்கு.
வந்துக்கிட்டு இருக்கு. அதில் நான் போனது, எல்லாரும் அமெரிக்கா போகிறாங்க, அங்கே போய் பார்த்ததை எழுதுகிறாங்க.
ம்.
அதனால் யாருக்கு என்ன லாபம்?
ம். ம்.
நான் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டை ஆய்வு செய்வதற்காகத்தான் போவேன். அங்கே இருக்கிற மக்கள் எப்படி இருக்கிறார்கள், அங்கே அரசு மக்களை எப்படி பாதுகாக்கிறது. நான் போயிட்டு வந்ததை வெறும் அறுபது பக்கம்தான் எழுதியிருக்கேன்.
ம். சரி.
இருநூறு பக்கத்துக்கு மேலே அமெரிக்கா எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது,
ம்.
யார் யாரும் அங்கே போனால், எப்படி இங்கிலாந்து கைக்கு போணுச்சு, எல்லா நாட்டுக்காரனும் எப்படி ஒரே அமெரிக்கன்னு ஒன்று சேர்ந்தா,
ம்.
அமெரிக்க ஜனாதி அமெரிக்காவை ஒன்றுபடுத்திய முதல் ஜனாதிபதி வாஷிங்டன்.
ம்.
சந்தையில் ஆடு மாடுகளை விற்கிறது மாதிரி மனிதர்களை விற்ற கொடுமை நீக்ரோக்களை விற்றது அமெரிக்காவில் தான்.
அமெரிக்கா நல்லது. ம்.
அதை ஒழிச்சது ஆப்ரஹாம் லிங்கன். அவரை எழுதினேன். கியூபாவில் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் போர் நடக்க வேண்டிய நிலைமை. மூன்றாம் உலகப் போர் வந்தால் இரண்டாம் உலகப் போரில் ரெண்டு அணுகுண்டுக்கே லட்சக்கணக்கான பேர் செத்தான்.
ம். ஆமாம்.
இன்னும் எல்லா நாட்டிலையும் அணுகுண்டு இருக்குது. மூணாம் உலகப் போர் வந்தால் என்ன ஆகும்? அதை தடுத்து நிறுத்தியது ரஷ்யாவில் குருசேவும் அமெரிக்காவில் கென்னடியும் இருந்ததனால்தான்.
ம். ம்.
வேற யார் இருந்தாலும் மூன்றாம் உலகப் போர் வந்திருக்கும். அதை கென்னடி தடுத்து நிறுத்தியதால் தான் அந்த மூணு பேரை எழுதினேன். கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். அமெரிக்காவில் அட்லாண்டாவுக்கு என்னைய ஒரு இருபது தடவைக்கு மேலே என் பையன் என்னைய கூட்டிகிட்டு போயிருக்கான்.
சரி.
அங்கே நகரத்தார் அதிகம்.
ம்.
அங்கே தான் சிவன் விஷ்ணு ரெண்டும் தனித்தனியாக பக்கத்தில் கோயில் இருக்கு.
ம். ம்.
அங்கே கொக்கோ கோலா கம்பெனி ஆரம்பித்தது அங்கே தான் முதல்ல.
சரி.
அதை ஒரு நாட்டு மருந்து மாதிரி தான் தயார் பண்ணான்.
ம். ஆமாம், அது கேள்விப்பட்டேன்.
மாட்டு வண்டிகளில் கொண்டு போய் விற்றான். அப்புறம் விளம்பரம் ஆக ஆக ஒவ்வொரு நாட்டிலையும் வச்சு ஆரம்பித்தான். அந்த கொக்கோ கோலா கம்பெனி எப்படி ஆரம்பிக்கப்பட்டதுங்கிறதை போய் பார்த்தேன்.
சரி.
அதுக்கு எதிர்த்தாப்புல ஒலிம்பிக் கிரவுண்டு.
ம்.
அது மதுரை திருச்சி மாதிரி சின்ன ஊர் அட்லாண்டா.
ம்.
அங்கே எப்படி ஒலிம்பிக் நடத்த முடியும்? ஆனால் அந்த ஊர் மக்கள் எங்கள் ஊரில் ஒலிம்பிக் நடத்தணும்னு கேட்டாங்க.
ம்.
இப்போ இங்கே திருச்சி மக்கள் கேட்டாலோ மதுரை மக்கள் கேட்டாலோ டெல்லி அரசாங்கம் உடனே செவிசாய்க்குமா? அந்த மக்களுடைய அபிலாசையை நிறைவேற்ற வேண்டும் என்று அரசு நினைத்தது. அப்போ அது சின்ன ஊர். அப்போ எனக்கு ரெண்டு மூணு கார் போகிற இடங்கள்லாம் எட்டு கார் போகிற அளவுக்கு இடம் வேணும். அதுக்குள்ள இடங்கள்லாம் விட்டு கொடுக்கணும்.
ம்.
பேங்கு, காலேஜு, ஆஸ்பத்திரி, ஹோட்டல், வீடுகள் எல்லாத்தையும் விட்டு கொடுத்தாங்க.
சரி.
ஆனால் அந்த மக்களை அரசு நிற்கதியாக விடவில்லை.
ம்.
அவர்களுக்கு அவுட்டரில் இடம் கொடுத்து கட்டுறதுக்கு பணமும் அரசு கொடுத்தது.
சரி.
நாலு அஞ்சு இடத்துல ஒலிம்பிக் நடக்கும். அப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறதுக்கு சின்ன ஊர், கார்கள் எட்டு கார் போனாலும் பத்தாது. எல்லா நாட்டுக்காரனும் பயிற்சியாளர், அலுவலர்கள் எல்லாரும் வருவாங்க. எல்லா நாட்டிலேருந்து பார்க்க வருவாங்க. ஆகையினால மேம்பாலங்களை கட்டினா, மேம்பாலங்களுக்கும் மேலே மேம்பாலங்களை கட்டினா. அமெரிக்காவிலேயே அதிகப்படியான மேம்பாலங்கள் உள்ள ஒரே நகரம் அட்லாண்டா தான்.
ம்.
இதை நான் எழுதினேன். இதை படித்து பார்த்துட்டு என் பெரிய பையன், நான் முந்நூறு தடவைக்கு மேலே போயிருக்கப்பா, இதை நான் தெரிஞ்சிக்கவே இல்லையே, நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ம். சரி.
முந்நூறு தடவைக்கு மேலே நான் போயிருக்கேன், இங்கே ஒலிம்பிக் நடந்துச்சுன்னு தெரியும், எப்படி நடத்துனாங்கன்னு தெரியாது.
ம்.
அதை நீங்கள் எப்படி எழுதுனீங்க அப்படின்னு கேட்டேன். நீ லாட்ஜில் தங்கி ரெஸ்ட் எடுப்ப, நான் வெளியே வருவேன், ரிசப்ஷனில் விசாரிப்பேன், வீதி வீதியாக போவேன், இந்த சின்ன ஊரில் எப்படி நடத்துனாங்கன்னு கேட்டேன்.
ம். ம்.
அவர்கள் கொடுத்த தகவல் தான் இது.
சரி. ம்.
அதை பார்த்து அசந்துட்டேன். அதான் அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அவன் பேசுகிற போது சொன்னான், நான் ஜெர்மனில் இருக்கிற போது ஐரோப்பா பூரா கூட்டிகிட்டு போயிருந்தா ஐரோப்பாவையும் அலசி ஆராய்ஞ்சிருப்பாங்க அப்படின்னு.
<laughs> ஆ ஆ.
ஆக இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால் உலக நாடுகளுடைய நிலைமை என்ன,
ம்.
இன்றைக்கு அமெரிக்காவுடைய நிலைமை என்ன?
சரி.
அன்னைக்கு வெள்ளைக்காரன் துப்பாக்கி பீரங்கியை காமிச்சு பயமுறுத்தி எல்லா நாடுகளையும் பிடிச்சான்.
ம்.
இங்கேயே இருந்தான், செலவு பண்ணான், இங்கேருந்து கொண்டு போனான்.
ம். ஆமாம்.
ஆனால் அமெரிக்காக்காரன் அவனை விட அதிக புத்திசாலி ஆகிவிட்டான். அங்கே தான் இருக்கான், எந்த நாட்டுக்கும் அல்ல.
ம்.
ஆனால் உலகம் பூரா இன்னைக்கு விசா கார்டு மாஸ்டர் கார்டு உபயோகப்படுத்துகிறாங்க. அதனுடைய ராயல்டி அமெரிக்கா போய் சேருகிறது. அவன் எந்த நாட்டுக்கும் வராமல், எந்த நாட்டையும் அடிமைப்படுத்தாமல் அந்த நாட்டு செல்வங்களை அவன் கொண்டு செல்கின்றான்.
அவன் சம்பாரிச்சு
அங்கே கேஎஃப்சி மெக்டொனால்டு இருக்கு. இங்கே காரைக்குள்ள நான் கூட ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்தா ராயல்ட்டி அவனுக்கு கொடுத்தாகணும். அவன் சொல்கிற இடத்துல தான் நான் கோழி வாங்கணும். அந்த பணங்கள் எல்லாம் அங்கே போகுது. ஆக எந்த நாட்டிற்கும் வராமல் உலகையே அடிமைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்.
முழுக்க முழுக்க வியாபாரம் தான் பண்ணுறான்.
அடுத்தபடியாக இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ரஷ்யா வீழ்ச்சி அடைஞ்சது, கம்யூனிஸ்ட நாடுகள் வீழ்ச்சி அடைஞ்சது, அவ்வளவும் அதில் எழுதியிருக்கு. இந்திய ஜனநாயகத்திற்கும் அமெரிக்க ஜனநாயகத்திற்கும் உள்ள வேறுபாடுகளை எழுதியிருக்கு.
ம். சுருக்கமாக சொல்லுங்க ஐயா அதை பற்றி.
ஒன்றுபட்டு அமெரிக்கா ஆக்கினார். ஆகையினால அவரை ஜனாதிபதியாக இருக்க சொன்னார்.
சரி.
நாலு வருஷம் முடிஞ்சுது. திரும்ப மறுபடி இருக்க சொன்னாங்க. இப்போ தான் எல்லா நாட்டுக்காரனும் ஒரே அமெரிக்கன்கிற நிலைமைக்கு வந்திருக்கான்.
சரி.
நீங்கள் கொஞ்சம் இதை முன்னேற்றி கொண்டாந்துருங்க
சரி.
அப்போ அவர் நினைச்சாரு, தொடர்ந்து ஒருவனே இருந்தால் இது மக்களாட்சி இல்லை, மன்னராட்சி ஆகிவிடும்.
ம். ம். ம்.
ஆகையால் ஒரு சட்டத்தை போட்டு ஒரு அதிபர் இரண்டு தடவைக்கு மேல் இருக்க முடியாது.
இருக்க முடியும். ம்.
அங்கே நட இன்னைக்கு நடக்குது அங்கே.
இன்னைக்கு நடக்குது. கரெக்ட். ம்.
ஆனால் இந்தியா ஜனநாயகம்னு சொல்கிறோம், எத்தனை வருஷம் வேணாலும் பிரதமராக இருக்கலாம்.
இருக்கலாம், இருக்கலாம்.
எது சிறந்த ஜனநாயகம்?
ரைட். சிம்பிள். ம்.
சிறந்த ஜனநாயகம் எது? அங்கே கட்சி மாறமாட்டான்.
ம்.
இங்கே மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் கவர்மெண்ட்டு, உடனே பிஜேபி என்ன பண்ணா, ஒரு பத்து பேரை விலைக்கு வாங்கினா.
முடிஞ்சது.
அந்த காங்கிரஸ்லேருந்தானே சொல்லி ஓட்டு கேட்டு ஜெயிச்சு போனேன். அப்புறம் மந்திரி பதவி பணத்துக்காக அங்கே மாறினீன்னா இது ஜனநாயகமா?
ம். பணநாயகம்.
அப்போ தேர்ந்தெடுத்த மக்களை இழுச்ச வாயர்களாக்குகிறார்கள் அரசியல்வாதிகள். அவங்கள எவன் மாறினானோ அவனை ரோட்டில் இழுத்து போட்டு உதைச்சா அவன் மாறுவானா?
<laughs> ம்.
அந்த அரசு மாறுமா?
ம்.
அதுபோல் அமெரிக்காவில் இதுவரைக்கும் நடந்திருக்கா?
ம்.
இந்தியாவில் தான் ஜனநாயகங்கிற முறையில் இத்தனை அராஜகங்கள், இத்தனை கேலி கூத்துகள் நடக்கின்றன.
ம்.
நான் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கேன், இவங்களையெல்லாம் ரோட்டில் இழுத்து போட்டு ருமேனிய அதிபரை மிதித்து கொன்னது மாதிரி கொல்லணும். அப்போத்தான் இவங்களுக்கெல்லாம் பயம் வரும்.
ம்.
அவர்கள் என் மேல் கோபம் கொண்டு என்னை கொன்றால் கூட எனக்கு பயமில்லை.
சரி.
ஏன்னா உயிர் ஒரு தடவை தான் போகுது, அதை எய்த்ததுக்காக போயிட்டு போகுது. ஆகையினால புத்தகம் மிக அருமையான புத்தகம். இந்திய ஜனநாயகத்திற்கும் அமெரிக்க ஜனநாயகத்திற்கும் உள்ள வேறுபாடுகளை வெளிப்படுத்தி காண்பித்திருக்கின்றேன்.
ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா.
ஒன்னே ஒன்று சொல்கிறேன், உலகத்தில் இப்போ ஹாங்காங்கில் போராட்டம் நடந்துச்சு, அங்கே மட்டும்தான் போராட்டம்.
ம்.
இங்கே ஜல்லிக்கட்டு போராட்டம், இங்கே மட்டும்தான் போராட்டம். அப்படி ஒவ்வொரு நாடுகள்லையும் நடக்கிற போராட்டம் அந்த நாட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் சமீபத்தில் பைடனுக்கு முன்னாடி இருந்தார்
ட்ரம்ப்.
ட்ரம்ப். ட்ரம்ப் காலத்தில் ஒரு வெள்ளைக்கார போலீஸு ஒரு நீக்ரோவை கழுத்தில் காலை வச்சு மிதித்து சாகுற வரைக்கும் கொன்னான்.
ம்
ஆப்ரஹாம் லிங்கன் நினைச்சதை இவன் எவ்வளவு கொடுமைப்படுத்தியிருக்கான். ஒரு நாட்டினுடைய அதிபர் இதை எதிர்க்கக்கூடிய மக்களை நாய்கள்ங்கிறான்.
ம்
அவன் அதிபரா?
ம்
ஆனால் அவனுக்காக, அந்த கருப்பினத்தவனுக்காக அமெரிக்காவில் உள்ள வெள்ளை இனத்தவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து போராடினார்கள். அமெரிக்கா மட்டுமல்ல, உலகமே போராடியது. உலகமே சேர்ந்து போராடிய ஒரே நிகழ்வு இந்த நீக்ரோனுடைய மரணம்தான். எலெக்ஷன் வச்சு ஜெயிச்சு வந்தாச்சு.
ம்
அவன் பதவியை விட்டு இறங்க மாட்டேங்கிறான். நான் தான் ஜெயிச்சேங்கிறான்.
<laughs>
ஆளை விட்டு பார்லிமெண்ட்டை உடைக்கிறான். ஓய், பாராளுமன்றத்தை காக்க வேண்டிய அதிபர் பாராளுமன்றத்தை உடைத்தால் அவன் அதிபரா?
ம்
அவனையெல்லாம் இழுத்து போட்டு அடித்து உதைக்க வேண்டாம். இன்றைக்கு பைடன் வந்திருக்கிறார். இந்திய வம்சாவளி துணை அதிபராக வந்திருக்கிறார்.
யார்? கமலா.
நாடு நன்றாக வளரும்.
ஐயா மகிழ்ச்சி. இன்னொரு விஷயம், ஒரு தகவலுங்க உங்கள்கிட்ட. நம்ம நகரத்தார் திருமணங்களில் நீங்கள் கலந்துக்கிட்டு சில புத்தகங்களை எல்லாம் நீங்கள் அன்பளிப்பு மாதிரி கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேள்விப்படுறோம். அதை பற்றி.
அது நகரத்தார் சடங்கு முறைகள் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அடித்தேன்.
சரி சரி
எந்த ஊரில் கல்யாணம்னாலும் அவங்க பத்திரிக்கை அனுப்பிச்சால் நானே நேராக போய் ஒவ்வொரு கல்யாணத்துலேயும் நூற்றம்பது புத்தகம் கொடுத்துட்டு வர்றேன்.
சரி, ரைட். ரொம்ப மகிழ்ச்சியா. இந்த சந்திப்பு நமக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தது. அமெரிக்க ஜனநாயகம், இந்திய ஜனநாயகம், எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு சிம்பிளாக ஒரு விளக்கத்தை வந்து மிகப்பெரிய தத்துவத்தை சொல்லிட்டீங்க.
அது ரொம்ப விளக்கம் கொடுத்துருக்கேன் அதில்.
இல்லை, அதுக்கு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சுருக்கமாக சொன்னீங்க ஐயா. ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம் ஐயா.
வணக்கம்.